அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group two தேர்வில் கேட்கப்பட்ட முக்கியமான வினாக்கள் பகுதி ஐந்தை பார்க்கலாம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று, காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர்? விடை பெரியார். கேள்வி எண் நாற்பத்தி ரெண்டு, வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துகளில் எவ்வடிவத்தை திருத்தம் செய்து எழுத்துச் சீர்திருத்தம் மேற்கொண்டார்? விடை வரி வடிவம். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று, துரைமாணிக்கம் என்பது இவருடைய இயற்பெயர். விடை பாவலரேறு பெருஞ்சித்திரனார். கேள்வி எண் நாற்பத்தி நான்கு, திராவிடர் என்ற சொல்லை இடைக்காலத்தில் முதன் முதலாக பயன்படுத்தியவர்? விடை குமரிலப்பட்டர். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து, சமண மதத்தில் சில சிற்பங்கள் டேஸ் கொண்டதாக காண கிடைக்கின்றன. அதாவது விடை அளவுக்கு மீறிய உயரமும் தடிமனும். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு, பொறுத்துக. சிறுகதை ஆசிரியர். உண்மைச்சுடு இதனுடைய ஆசிரியர் ஜெயகாந்தன். கலைக்க முடியாத ஒப்பனை இதனுடைய ஆசிரியர் வண்ணதாசன். பாலைப்புறா இதனுடைய ஆசிரியர் சு சமுத்திரம். இரவின் அறுவடை இதனுடைய ஆசிரியர் புவியரசு. கேள்வி எண் நாற்பத்தி ஏழு, தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருதை பெற்றவர்? விடை அப்துல் ரஹ்மான். கேள்வி நாற்பத்தி எட்டு, வாணிதாசன் அவர்களுக்கு பிரெஞ்சு அரசு வழங்கிய விருது? விடை செவாலியர். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது, திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுபவர்? விடை முடியரசன். கேள்வி எண் ஐம்பது, தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர்? விடை நாமக்கல் வே ராமலிங்கனார். நன்றி.